தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் கடையில் வாங்கிய பொருளுக்கு பணம் தராமல் கடையை சூறையாடி திமுக கவுன்சிலரின் மண்டையை ஒரு கும்பல் உடைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் கூற நாம் கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இந்த தாக்குதல் சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள்?
Sankarankovil தற்காலிக பேருந்து நிலையத்தில் உள்ள திமுக கவுன்சிலர் ஆறுமுகம் கடையில் மது போதையில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்து பாட்டில், கிளாட்ஸ், ஸ்நாக்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கி கொண்டு பணம் கொடுக்க முடியாது என கூறி தகராறில் ஈடுபட்டு கடையில் உள்ள பொருட்களை அடித்து தள்ளியுள்ளனர். இதில் கடையில் பணிபுரிந்த ஊழியர்கள் கடையின் உரிமையாளரான திமுக கவுன்சிலர் ஆறுமுகத்துக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த ஆறுமுகம் தகராறில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தடுக்க முற்பட்டுள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த மதுபோதையில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் திமுக கவுன்சிலர் ஆறுமுகத்தின் தலையில் பாட்டிலால் அடித்துள்ளனர். அதில் பலத்த காயமடைந்த ஆறுமுகம் சிகிச்சைக்காக சங்கரன்கோவில் அரசு
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தகவல் அறிந்து விரைந்து வந்த சங்கரன்கோவில் டவுன் காவல்துறையினர் கடையை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் கடையில் பொருட்களை வாங்கி திமுக கவுன்சிலரின் மண்டையை உடைத்த நான்கு பேர் கொண்ட கும்பலை தனிப்படை அமைத்து காவல்துறையினர் தேடி வந்துள்ளனர். பேருந்து நிலையம் அருகே உள்ள கடையில் பொருட்களை வாங்கி கொண்டு மதுபோதையில் கடையை அடித்து நொறுக்கிய சம்பவம் சங்கரன்கோவில் பகுதிகளில் பேருந்து பயணிகள் மத்தியிலும் அதிர்ச்சியும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சுப்பிரமணியன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.